பதிலடி சது சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இருக்கு. எங்களது ஆற்றல்மிகு மாவட்ட கழக செயலாளர் முத்து அவர்கள் கிளை கழகம் முதல் ஊராட்சி கழகங்கள், நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு இங்கே அழைத்திருக்கின்றோம். அவர்களுடன் தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை கூட்டம். சொல்லுங்க.
சார், தமிழகம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய டயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 270 ரூபாய்க்கு விற்கக்கூடிய யூரியா மூட்டை கடைகள்ல வந்து 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பல இடங்கள்ல வந்து கொள்முதல் பண்ணாம நெல்மணிகள்லாம் வீணா போன கடந்த 2 தினங்களாக தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருக்கீங்க. நீங்களும் வந்து இந்த பகுதியை சேர்ந்த, டெல்டா பகுதியை சேர்ந்தவர். இந்த விவசாயிகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சார்.
அதாவது இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் மழை பாதிப்பால விவசாயிகள்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால விளைந்த நெல் எல்லாவற்றையும் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை எல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். அதை தான் நாங்களும் சொல்கிறோம்.
இப்ப யூரியா விலை 270 ரூபாய்க்கு விற்ற யூரியா மட்டும் கடைகள்ல வந்து இப்ப 400 ரூபாய் சொல்றாங்க.
இதை சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்த அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தொடர்ந்து வந்து அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி அவர்களை விமர்சனம் செய்து ஒரு கருத்துக்களை கூறி வந்திருக்கீங்க. வருகின்ற 2026 தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாடு?
நான் தான் டெய்லி சொல்லிட்டு வர்றேன். நீங்க தான் தொலைக்காட்சியில இருக்கீங்க, நீங்க தொலைக்காட்சியில பாக்கலையா? எங்க நிலைப்பாடு என்ன என்பதை, எடப்பாடியை துரோக சக்தியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு. அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி, நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும், ஆட்சி அமைக்கும்.
என்னங்க
விஜய் விஜய் நடிகர் விஜய் உங்களோட கூட்டணியில சேர்த்துக்கிட்டா
யூகத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த ஆண்டு கடைசியில அல்லது ஜனவரி மாதத்துல நாங்கள் எங்கள் கூட்டணி எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்.
வேற எதுவும் உங்களுடைய கருத்து, காமன் கருத்து, தற்போதைய அரசியல் சூழ்நிலை.
நேற்று தான் சொன்னேன், புதுக்கோட்டையில விரிவா கேட்டாங்க. நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்ல முடியும்.
இப்போதைக்கு அந்த டெல்டா பகுதியினுடைய விவசாயிகளுடைய குறைகள் தான். நேற்று கூட வந்து ஒரு பகுதியில வந்து நெல் மூட்டை ஏற்றிட்டு போறேன்ட்டு ஒரு லாரி போயிருக்கு.
அதுதான்
அதை வந்து விவசாயிகளே வழிமறிச்சிருக்காங்க. ஆனா அந்த லாரியில வந்து நெல் மூட்டை எடுக்க பதிலா நெல்லை எடுத்துட்டு போகக்கூடிய சாக்கு பைகள் தான் இருந்ததா சொல்லி கூட வீடியோ வந்திருக்கு, செய்தியெல்லாம் பார்த்துருக்கீங்க.
இல்ல, அதாவது விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நல்ல விளைச்சல் இருந்தும் மழையின் காரணமாக விளைந்த நெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அரசாங்கம் விவசாயிகளின் குறைகளை தீர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.